मित्रों, ये तमिलनाडु की डीएमके सरकार ने भ्रष्टाचार की सारी हदें पार कर दी है।
இங்கு ஆட்சியில் இருக்கிற திமுக ஊழல் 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 என்று ஊழலில் தான் திளைத்துக் கொண்டிருக்கிறது.
मोदी जी ने गरीब तमिल नागरिकों के लिए भेजा साढ़े चार सौ करोड़ रुपया का पोषण का किट उन्होंने एक कंपनी को देकर बहुत बड़ा घपला किया और गरीबों के पेट पर लात मारने का काम किया है।
இந்த திமுகவின் ஆட்சி மத்திய அரசிலிருந்து மோடி அவர்கள் ஏழை மக்களுக்காக கொடுக்கும் பணத்தை கூட மக்களின் நலனுக்காக செலவிடாமல் அந்த பணத்தை எல்லாம் மடை மாற்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்காமல் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
छियालीस सौ करोड़ रुपए का रेती का खनन का घोटाला किया। आज तमिलनाडु का गरीब से गरीब आदमी एक कमरा भी ज्यादा बनाना है तो महंगी रेत महंगी रेत खरीदकर ये डीएमके पार्टी की तिजोरी में पैसा जाता है।
இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் அவங்க வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அச்சத்தாலும் அவர்கள் வாழ முடியாத சூழலில், அவர்கள் மத்திய அரசின் திட்டங்கள் கிடைக்காத சூழலில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
और मित्रों, टास्मैक घोटाला उनचालीस हजार करोड़ का घोटाला हुआ, thirty nine thousand seven hundred seventy five crore. ये थर्टी नाइन थाउजेंड करोड़ में से तमिलनाडु के हर गांव में प्राइमरी स्कूल में दो नए कमरे बनाए जा सकते हैं, दो नए कमरे बनाए।
மக்கள்
उनचालीस हजार करोड़ रुपया टास्मैक के माध्यम से ये तमिलनाडु सरकार चाऊ कर गई है।
மக்களுக்கு செய்யற நன்மையை விட திமுக ஆட்சியில் ஊழல் மிக மலிந்து காணப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்.
मित्रों, मेरे पास उनके घोटालों की बड़ी सूची है, मगर मैं इसमें समय बिगाड़ना नहीं चाहता।
அதாவது டாஸ்மாக்கில முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊழலை செய்து இங்கே சட்டவிரோதமாக ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ये तमिलनाडु सरकार शत प्रतिशत हंड्रेड परसेंट फेल्योर गवर्नमेंट है।
இந்த தமிழக அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சி அளிக்கிறது.
अब चुनाव में जा रहे हैं, अब तक इनके घोषणा पत्र के साठ प्रतिशत वादे पूरे नहीं हुए हैं।
தி.மு.க அரசு தேர்தல் நேரத்தில் மக்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி பட்டியல் கொடுக்கிறாங்க. ஆனா அந்த வாக்குறுதி பட்டியல்ல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை அவர்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள்.
स्टालिन साहब, हिम्मत है तो घोषणा पत्र निकालकर हिसाब किताब दीजिए, कितने वादे पूरे किए।
உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பட்டியலை எடுத்துட்டு வாங்க, அதை பார்த்து சொல்லுங்க நீங்க எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று.
अवैध शराब में भ्रष्टाचार के कारण आए दिन गरीब लोग नकली शराब के कारण मौत की शरण हो रहे हैं।
ஊழலால் மட்டுமல்ல, கள்ளச்சாராயத்தினாலும் இந்த நாட்டு மக்கள், அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.